Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் காலையிலே சிறப்பாக இருக்கேன். மணி ஒரு பத்து மணிக்கு எழுந்துச்சி காரு கழுவினே இருந்தால் டக்குன்னு ஓனர் வந்துட்டார். ஓனர் வந்து, குமார் நான் வெளியே போகிறேன், டக்குன்னு கழுவுனார். எங்கே கழுவி முடிக்கிறது? நான் அப்போ தான் தண்ணி ஊற்றி துணி துடைச்சேன், பார்த்தா அதுக்குள்ளே வந்துட்டார். சரி கண்ணாடி மட்டும் க்ளீன் பண்ணிட்டு கார் எடுத்துன்னு போயிட்டார். கரெக்டாக அவர் வரும்போது பாட்டு கேட்டுன்னு இருந்தேன். என்ன பாட்டுன்னா, இந்த விஜயகாந்த் பாட்டு, திருமூர்த்தி படத்தில் ஒரு பாட்டு வரும், அந்த செங் இது மதுரைக்கார மச்சானுக்கு ஜாஸ்தி தான். அந்த பாட்டில் கடைசியில் வந்து ஜானகி அம்மா ஒரு மாதிரியாக கத்துருவாங்க, ஆ ஊன்னு. கரெக்டாக அந்த ஸ்டெப்பாக வரணும். ஐயோ ஐயோ, அவர் என்னை பார்த்து சிரிச்சிட்டு கார் எடுத்துன்னு போகிறாரு. நல்லா மஜாவாக பாட்டு கேட்டுன்னு கார் கழுவுறோம் அப்படின்ட்டு. அவருக்கு அர்த்தம் புரிஞ்சிருக்காது, ஆனால் அந்த ஆ ஊன்னு கத்துற இதுவெல்லாம் புரிஞ்சிருக்கும். காலையிலே ஒரு ஜூஸ் ஒன்று ரெடி பண்ணிட்டு வந்து திவானால உக்காந்து இருக்கேன். சாரி, அதியாக்கா, திவானா தான். உள்ளே இருக்கிறது பேர் திவானியா, வெளியே இருக்கிறது பேர் அதியாக்கா. பேரை பாருங்கள். அந்த மீசை கொஞ்சம் கட் பண்ணணும், ஜூஸ் குடிக்க கஷ்டமாக இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், ஜூஸ் குடிச்சிட்டு வெயிட் பண்ணுவோம். வேலை வந்தால் செய்வோம், எல்லாம் நேற்று மாதிரி எதனா ஒரு டிஷ்ஷு செய்யலாம்.
ஓனரோட அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். ஏன்னா சில பொருள் இருக்குது, இப்போ வாங்கினோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மேடம் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அதால் வந்தேன். வந்து மேடத்துக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். சரி க நான் சொல்கிறேன் குமார் அப்படின்னாங்க. மேடம் ஃபோன் பண்ணி பார்த்துட்டு ஃபோன் எடுக்கல போல் தெரியுது. என்னை போய் கதவு தட்டு கதவு தட்டுன்னாங்க. நம்ம எங்கே போய் கதவு தட்டுறது? அதாவது மேடம் சொல்கிறாங்க கதவு தட்டு, கதவு கிட்ட போய் நில்லு அப்படின்ட்டு. ஆனால் நம்ம வந்து இந்த வீட்டில் இருக்கிறவங்கள புரிஞ்சு நடந்துக்கணும். சப்போஸ் இங்கே வந்து மேடம் இருப்பாங்க, அந்த மேலே முகம் மூடாமல் அவங்க ஒரு டைம் வருவாங்க. நம்ம அந்த டைமில் போய் பார்த்தோமா நம்ம பேர் தான் கெட்ட பேர் ஆகும், நீ எதுக்கு கதவு கிட்ட வந்து நின்று அப்படின்ட்டு. இவங்க இப்படியும் சொல்லுவாங்க இப்படியும் சொல்லுவாங்க. அப்புறம் கொஞ்சம் கதவுக்கு தூரமாகவே இருந்தேன். அப்புறம் ரெண்டு மூணு முறை கதவு தட்டினேன், வரவே இல்லை. திரும்பி மேடத்துக்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன், மாமா வரல மாமா அப்படின்னு. சரி பார்க்கலான்ட்டு அப்புறம் அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணேன். பண்ணதுக்கப்புறம் இந்த ரெண்டு பொருள் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து ப்ரைவேட் பர்ஃப்யூமா இல்லை அது என்னன்னு ஒன்றும் புரியல. இன்னொரு ஒரு பாக்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு அப்புறம் மேடம் எங்கன்னா வெளியே போகிறாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நீங்களும் வெளிநாட்டில் இருக்கிறவங்க புதுசாக வந்த டிரைவர் ஆகட்டும் இல்லை பழைய டிரைவர் ஆகட்டும், பழைய டிரைவருக்கு பெரும்பாலும் தெரியும். ஆனால் புதுசாக வரவங்க டக்குன்னு இவங்க சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு நம்ம கதவுக்கிட்டேயோ இல்லை அவங்க கிட்டேயோ போய் நிற்கக்கூடாது, அவங்க முகத்தையே பார்க்கக்கூடாது. வீட்டுக்கு போவோம்.
ஒரு மனுஷன் எவ்வளோ நேரங்க சாப்பிட்லாம்? குறைஞ்சபட்சம் கால் மணி நேரம், அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரம் உட்காந்து சாப்பிட்லாம். ஒன்னே கால் மணி நேரமாக ஒருத்தர் உட்காந்து சாப்பிட்டுக்கிறாரு. உள்ளேயும் போக முடியாமல், திவானே உள்ளேயும் போய் உட்கார முடியாமல், இந்த தரையிலையும் உட்கார முடியாமல், இங்கே வெயிலே நிற்க முடியாமல் சாவறேன் நான்.
அதிகா போகலான்னு பார்த்தா அதிகா சவி இல்லை, ரூம் உள்ள இருக்குது. திவ்யானா போகலான்னு பார்த்தா பையனுக்கு டியூஷன் நடக்குது, டீச்சர் இருக்கிறாங்க. தரையில் உக்காரலான்னு பார்த்தா அப்படியே தரை கொதிக்குது. உள்ளே போகலான்னு பார்த்தா அவர் உக்காந்து சாப்பிட்டுங்கிறாரு. ஒரு மணி நேரமாக வெளியவே நின்று இருக்கிறேன். ஐயோ என்ன தான் பண்ணுறது? கார்லேயும் உக்கார முடியல. காரில் உக்காந்தாலும் வேர்வை வந்து அந்த சீட்டு ஃபுல்லும் வேர்வை ஆகிடுது. என்னன்னு சொல்ல.
நம்ம காரு ஓனர் எடுத்துன்னு போயிட்டார். இது கூட இருக்கிற டிரைவர் காரு. பேட்ரி மாற்றியாச்சு. மேடம் போய் ஃப்ரூட்ஸும் வெஜிடபிளும் வாங்கின்னு வாங்கிட்டாங்க. வாங்கின்னு வரதான் வந்திருக்கேன். அவ்வளோதான், இங்கே எல்லா பொருளும் வாங்கியாச்சு. பொருளெல்லாம் எடுத்துன்னு வந்து லிஃப்ட்டில் வச்சுட்டேன். பில் எவ்வளோ ஆச்சுன்னா பதினேழு தினார் இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு பில்ஸ். நம்பர் காசுக்கு நாலாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா கிட்ட வரும். அதுக்கே ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணிட்டேன் அங்கே. ஏன்னா ஏடிஎம் கார்டில் காசு இல்லை. மேடத்துக்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன். மேடம் ஓனர்கிட்ட சொல்லிட்டாங்க. உடனே காசு வந்துடுச்சு. ஆனால் எனக்கு தெரியல. மேடமும் ஃபோன் பண்ணல, ஓனரும் ஃபோன் பண்ணல. நானும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு ஒரு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு நானே ஃபோன் பண்ணேன். ஏன்னா எப்பயுமே காசு இல்லைன்னு சொன்னால் உடனே காசு போட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. அதுமாரி மேடம் ஃபோன் பண்ணாங்கன்னு வெயிட்டிங்லேயே இருந்தேன். வெயிட்டிங்கில் வெயிட்டிங்கில் வெயிட்டிங்லேயே இருந்து பார்த்தா ஃபோனே வரல. அப்புறம் நானே ஃபோன் பண்ணி கேட்டேன், காசு போட்டேன் நான். உடனே போட்டாச்சு, இன்னும் நீ பே பண்ணல அப்படின்னு கேட்டால் எனக்கு எப்படி தெரியும்? அப்புறம் பே பண்ணிட்டேன். வந்து பொருளை எடுத்து வச்சுட்டேன். சாப்பாட்டுக்கு ஒரு டீ ஒன்று குடிச்சிட்டேன். மணி ஒரு எட்டரை மணிக்கு. இவங்களை புரிஞ்சிக்கவே முடியல. ஏன் இப்படி சொல்கிறேன்னா, ஓனரு மேடம் யாருமே இங்கே இல்லை, வெறும் பசங்க மட்டும்தான் இருந்தாங்க. ஆனால் நான் எத்தனை முறை போய் என்ன பொருள் வாங்கினாலும் ஒரு நாள் கூட காசு இல்லைன்னு இல்லை, காசு இல்லை அப்படின்னு வரவே இல்லை. ஏன்னா அவ்வளோ பொருள் வாங்கினா அவ்வளோ காசு நம்பிக்கையாக விட்டு வச்சுருந்தாங்க ஏடிஎம் கார்டில். இப்போ மேடம் ஓனர் எல்லாமே இருக்காங்க, ஏடிஎம் கார்டில் காசு இல்லை. சரி ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன்.